காவலுக்கு பயிற்சி கொடுத்த நாயா இருந்தா என்ன செய்யலாம், விற்கலாம். அப்படி இல்லாம இந்த நாய் வியாபாரம் டாபர் மேனியனு அது இதுன்னு விற்கிறானுல, இந்த மாதிரி நாய்கள் வியாபாரம் பண்ணலாமான்னா ஒரு முஸ்லீம் நாய் தொழில் பண்ணக்கூடாது, ஹராம். நாய்களை விற்று சம்பாதிப்பது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விபச்சாரி உடலை விற்று சம்பாதிக்கிறதும் நாயை விற்று சம்பாதிக்கிறதையும் ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. ரெண்டையும் சேர்த்து ரெண்டையும் சமமாக்குறாங்க பாருங்க. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. இது புகாரியில 1981வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. நாயை வித்து என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து சம்பாதிக்க கூடாது. எந்த நாய் நமக்கு அனுமதி இருக்குதோ அதை விற்கலாம். அது இல்லாத நாய்களை வாங்கி அதை தொழிலா செய்யறது, நாய் வாங்கி வித்து கை மாத்துறது, அதெல்லாம் நமக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது, கூடாதுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நாயை பொறுத்து இன்னொரு சட்டம் என்னன்னு கேட்டா, நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம், நாயோட தொடர்புடைய இன்னொரு சட்டம். தொழுது கொண்டிருக்கும் பொழுது நாய் குறுக்க போச்சுன்னு சொன்னா தொழுகையை திருப்பி தொழணுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுது கொண்டிருக்கும் பொழுது நாய் குறுக்க போச்சுன்னு வைங்க, நாய் குறுக்க போகாம பாத்துக்கிறேன்னு, அந்த மாதிரி இடமா இல்லாம பாத்துக்கிறேன்னு, குறுக்க போச்சுன்னு சொன்னா நாயும் கழுதையும் குறுக்கே போகுமானால் திருப்பி தொழுது விடுங்கள், ஏன்னா அது ஷைத்தான்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது என்ன ஹிக்மத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நம்ம அல்லாஹ்வுக்காக தொழுறோம், அல்லாஹ்வுடைய ரசூல் அதை வந்து கூடாதுட்டாங்கன்னு சொன்னா அதை அப்படி ஏத்துக்கிற வேண்டியதுதான். அப்ப நான் தொழுது கொண்டிருக்கும் பொழுது நாய் குறுக்க என்ன விளைவிக்கிறேன்னு, சஜிதா செய்யற இடத்துக்கு நமக்கு இடையில உள்ளதான் குறுக்க, அதுக்கு தாண்டி போனதுக்கு பேர் குறுக்க இல்ல. குறுக்கன்னா என்ன அளவுகோலு? மனுஷன் போறா இருந்தாலும் எது போறா இருந்தாலும் குறுக்கங்கிறது என்ன, நம்ம நெத்தி வைக்கோம்ல, அவ்வளவு இடம் தான் நமக்கு சொந்தம். இங்க நான் தொழுதுட்டு அங்க போகுது நாய், அதை பத்தி நம்ம கவலை கிடையாது. விளங்குதா? அந்த அதுக்கு இடையில போயிடக்கூடாது. நம்ம நெத்தி வைக்கிற இடத்துக்கும் கால் நிக்கிற இடத்துக்கும் இடையில போயிடுச்சுன்னு சொன்னா அது வந்து நம்ம திருப்பி தொழணும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. நாயும் கழுதையும் குறுக்க போனால் அதை திருப்பி தொழணும் அப்படிங்கிறாங்க. இதையும் நம்ம வந்து கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அடுத்தது வந்து சில பிராணிகளை வந்து கொல்லவே கூடாது எந்த காரணத்தினாலே. அப்படி சில பிராணிகள் இருக்குது. தவளை இருக்கு பாருங்க, தவளை, தவக்களமாங்கல்ல, தவக்களை கொல்லக்கூடாது. ஒரு ஆளு மருந்துக்காக கொல்லலாமான்னு கேட்கிறாரு, மருந்துக்காகவும் கொல்லக்கூடாதுட்டாங்க. ரசூலுல்லாஹி என்ன செஞ்சிட்டாங்க, மருந்துக்காக நாங்கள் தவளையை கொல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப வந்து ரசூலுல்லாஹி சொல்றாங்க, மருந்துக்காகவும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்கன்னு சொல்லி 5185வது Hadhees Ahmed ல, Ahmed ங்கிற நூல்ல 5185வது Hadhees ல தவளையை நம்ம கொல்லக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. நாய் உடையில பட்டா என்ன செய்யணும்னு கேட்கிறாரு. நமக்கு வந்து பாத்திரம் தான் சொல்லப்பட்டிருக்குங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லி இருக்கிறாங்களோ அது மட்டும்தான் நம்ம வந்து அளவுகள் எடுத்துக்கணும். உடம்புல பட்டான்னு சொல்லியிருக்கலாம், ஆடையில பட்டான்னு சொல்லியிருக்கலாம். பாத்திரத்துல படுறதுதான் உள்ளுக்குள்ள போறதுக்கு யூஸ் ஆயிரும்.
பாத்திரத்துல நாயை வாய் வைக்கும் பொழுதுதான் அதுல நீங்க தண்ணி வச்சு நீங்க குடிப்பீங்க, அதுல வச்சு சோதப்பட்டு திம்பீங்க, அதுல உள்ள கிருமிகள் உள்ளக்க போயிருமேங்கிறதுக்காக தான் ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. ஆடையில படுறது ஆடை நக்காவ போறோம் நம்ம, ஆடையில படுறதுனால ஒண்ணும் சொல்லல ரசூலுல்லாஹ், 7 தடவை சோப்பிட்டு கழுவுங்கன்னு சொல்லல. அதுல மேலேயே போட்டு நக்கிருச்சு, அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லல. பாத்திரத்தை குறிப்பிட்டு சொல்றது காரணம் என்னன்னு கேட்டா அதுதான் உள்ளுக்கு போகக்கூடியதா இருக்குது. பாத்திரத்துல தான் ஜாமான வச்சு திம்போம், அதுக்கு தான் சொன்னாங்களே, மற்றதுக்கு சொல்லப்படல, அது தனியா இருக்கட்டும். அடுத்தது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க, 4 உயிரினங்களை நீங்க கொல்லக்கூடாது. இதுல வந்து இது மட்டும் வந்துருச்சு, இது தவளை, தவளை போக இன்னொரு 4 உயிரினங்களை நீங்க கொல்லக்கூடாதுங்கிறாங்க. அது என்ன 4 உயிரினம் அப்படின்னா எறும்பு. இது எல்லாத்தையுமே நமக்கு இடைஞ்ச தந்தா கொள்ளலாம், அது தெரிஞ்சுக்கணும். கடிக்குது எறும்பு, அதுக்கான இதை கொல்லக்கூடாது, கடிச்சிட்டு போன விட முடியுமா? அப்படி அர்த்தம் கிடையாது. நமக்கு இடைஞ்சல் தந்தா எல்லாமே எது வேணாலும் செலக்ட் பண்ணி கடிச்சு தள்ளலாம், இல்லைங்களா? அது பாட்டு சும்மா இருக்குது, ஒரு இடைஞ்சலும் இல்ல. அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து எறும்பை கொல்லக்கூடாது. தேனி இருக்கு பாருங்க, தேனி கொசு, தேனியை கொல்லக்கூடாது. ஹுது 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 ஹுதுன்னா மரங்கொத்தி பறவை, மரங்கொத்தி பறவையை வந்து கொல்லக்கூடாது. மீன் கொத்தி பறவை இருக்கு பாருங்க, அதையும் கொல்லக்கூடாது. மீன் கொத்தி, மரங்கொத்தி, எறும்பு, அது மாதிரி வந்து தேனி பிளஸ் தவளை, இதுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்காங்க, கொல்லக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறாங்க. இது போக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, வீட்டுல குடியிருக்கக்கூடிய பிராணிகள், வீட்டுல குடியிருக்கிறது என்ன? பூனை வீட்டுக்குள்ள இருக்கும், வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துரும், வீட்டுக்குள்ளேயே பாம்புகள் வந்துரும். இந்த மாதிரி வறுமையானால் அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? வீட்டுக்குள்ள பாம்பு இந்த மாதிரி ஒரு பிராணிகளை கண்டீங்கன்னு சொன்னா, பாம்புக்கு தான் முக்கியமா சொல்றாங்க. அதை வந்து நீங்க ஒரு தடவை சொல்லணும். என்ன சொல்லணுமா? நான் வந்து உன்கிட்ட நீ வந்து சுலைமான் நபிட்ட எடுத்த உறுதிமொழிப்படி கேட்கிறேன், நீ வந்து ஜின்னா இருந்தா வெளியே போயிரு, இல்லைன்னா நான் கொன்றுவேன்னு சொல்லணும். அதுக்கு மீறி வந்துச்சுன்னு சொன்னா கொல்லணும்னு சொல்லி ஒரு Hadhees இருக்கு, தவறான Hadhees அது. அந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க நிறைய பேர் வந்து அதுக்கு போய் பேசிட்டு இருப்பாங்க. பாம்பு வந்து என்ன செய்வாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க. பலவீனமான Hadhees. அது எதுல வருதுன்னு கேட்டா, இப்னு அபி லைலா அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார். அவர் அறிவிக்கக்கூடிய Hadhees திருமதியில வந்திருக்குது. அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க, நூஹு நபியுடைய உடன்படிக்கைப்படி கேட்கிறேன், சுலைமான் நபியிட்ட எடுத்த உடன்படிக்கைப்படி கேட்கிறேன், உடனே போயிரு, இல்லைன்னா கொன்றுவேன்னு சொல்லணுமா? ஜின்னா இருந்தா போயிருமா, மனுஷனா அது பாம்பா இருந்தா நிக்குமா, அப்புறமேல் தான் கொல்லணும். சீரி பழையனத்துக்கு சொல்லிட்டு இருக்க முடியுமா? இது வந்து பொய்யானது. இப்னு அபி லைலாங்கிறவர் வந்து பொய் சொல்லக்கூடிய ஒரு பலவீனமானவர். அவர் தான் இந்த செய்தி அறிவிக்கிறாரு. அது ஆதாரப்பூர்வமான Hadhees இல்ல. அதனால வீட்டுக்குள்ள வரக்கூடிய பாம்பா இருந்தாலும் சரி, விஷ ஜந்துக்களா இருந்தாலும் சரி, அவைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யலாம், கொல்லலாம். அதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. அதுக்கப்புறமேலு இன்னும் சில அதாவது ஒரு கேள்வி இடையில கேட்டிருக்கிறாங்க. நாய் வந்து நக்கிய பாத்திரத்தையே 7 முறை கழுவும் போது நாய் வேட்டையாடினது எப்படி சாப்பிடலாம்? நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நீங்க அதை விளங்கிக்கிறவங்க, நாய் வந்து வேட்டையாடுது பாருங்க, வேட்டைக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த பூ மாதிரி அப்படி தூக்கிட்டு வரும். எப்படி தூக்கிட்டு வரேன்? அந்த எச்சு கூட படாது, பல்லு கூட படாது. பக்குவமா இந்த குரங்கு குட்டியை தூக்கும் பாருங்க, குரங்கு குட்டியை வாயில கவிக்கிட்டு தாவுமே, ஏதாவது குரங்கு குட்டிக்கு ஏதாவது ஏற்படுமா? அந்த மாதிரியாகத்தான் வேட்டைக்கு பயிற்சி விட்ட நாய் அப்படித்தான் செய்யும். இல்லைன்னா ஒரே கை தின்றுமே. நாய் அதனுடைய சுபாவத்தையே மாத்திருது. வேட்டைக்கு பயிற்சி கொடுத்த உடனே அதுக்குன்னு என்ன சுபாவம் இருக்கிறத மாத்திக்கொண்டு அப்படி முசுரோடு தூக்கணும் உங்களுக்கு தருது. அதனாலதான் மார்க்கத்துல சாப்பிடலாம்னு சொல்லப்படுது. அது மேலதான் படுது. நீங்க அறுத்துறீங்க, தோலை உரிச்சிருவீங்க, அறுப்பீங்க, தோலை உரிச்சிருவீங்க. மேல பட்டாலும் நீங்க தோலை திங்க போறது இல்லையே. நாய் ஒரு முகையில பிடிச்சிட்டு வந்தா கூட நீங்க தோலை தூக்கி எறிஞ்சிட போறீங்க. தோல்ல தான் நாய் எச்சி பட்டிருக்க முடியும், இறைச்சி வரைக்கும் போயிருக்காது. அதுல கவிட்டு வர்றது வந்து பல்லு வந்து பதியாம தான் கவிக்கிட்டு வரும். மூச்சு திணறி செத்தா சாவுமே தவிர கடிச்சு சாவாது. வேட்டைக்கு பயிற்சி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த நாய் என்ன கடிச்சு சாவடிக்காது, கொதறி சாவடிக்காது, அப்படியே பிடிக்கும், அப்படி தூக்கி நான் உசுரோட தந்துரும். இந்த குறவைங்க எல்லாம் விட்டுருப்பாங்க, பார்த்தா தெரியும், உசுரோட அப்படி தூக்கி கொண்டாந்து தரும். உயிரோட டிஸ்கவரி சேனல்ல பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க, நாய் வேட்டையாடிக்கிட்டு வந்து, வள்ளூர் வேட்டையாடிக்கிட்டு வந்து அப்படியே கொண்டாந்து உசுரோட முழுசா கொண்டாந்து தரும், விட்டா பறந்துரும். அந்த மாதிரி எல்லாம் பிடிச்சிட்டு வந்து தரும். அது வந்து அது நம்ம நாயுடைய சுபாவப்படி கடிக்குமே, அப்படி கடிச்சுக்கிட்டு வராது. அதனால அதுக்கு வந்து நம்ம ரெண்டுக்கு முரணா எடுத்துக்கிற கூடாது. அப்படி இருந்தாலும் நமக்கு ரசூலுல்லாஹ் இதை அனுமதிச்சிருக்கிறாங்க, முடிஞ்சு வச்சுக்கிறேன். Quran அனுமதிக்குது, எதை அனுமதிக்கிறது அதை விட்டுற வேண்டியதான். அப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் என்னென்ன பிராணிகள் எல்லாம் கொள்ளுது, பள்ளி அடிச்சா 16 நன்மை இப்படி சொல்றாங்களா இல்லையா? அதெல்லாம் எந்த அளவுக்கு சரியானது? ஓனை அடிச்சா மசூதி கட்டின நன்மையா? ஆமா, ஓனாய் அடிச்சா மசூதி, ஓனான் அடிச்சா மசூதி கட்டின நன்மை, பள்ளி அடிச்சா 16 நன்மை, இப்படிலாம் சொல்றாங்களா இல்லையா? இதெல்லாம் உண்டா இல்லையா என்பது இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அடுத்த வாரம் பார்ப்போம். டைம் ஆச்சுல, என்ன சம்பந்தமா நிறைய இருக்கு. அதை விட்டு குர்பானி.